அப்ப என்னத்தை துறக்க மனுஷன் துறக்க முடியுமா? இயற்கையாக இறைவன் வைத்த உணர்வுகளை எவன் அடக்க முடியும்? அதனால தான் ஆசாமிகள் இன்றைக்கு ஜெயிலில் இருக்கிறாங்க, மத பெரியார்கள் இன்றைக்கு ஜெயிலில் இருக்கிறாங்க. என்னத்துக்கு தெரியுமா? வெளியில திறந்துட்டோம்னு சொல்லிட்டு உள்ளுக்கு மூடினதால ஜெயிலில் போயிருக்கிறாங்க. அதாவது மனுஷனால முடியாது, ஆம்பளை ஆம்பளை தான். ஒரு ஆணும் பெண்ணும் தனித்திருந்தால் மூன்றாவது ஷைத்தான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி விரல் நீட்டிய முன்னால் இருந்த மனிதர்கள் யார்? இன்றைக்கு யாரையெல்லாம் நாங்கள் அவுலியாக்கள், மகான்கள், பெரியார்கள், குத்துபுல் அக்தாபுகள், ஷேகுமார்கள் என்று சொல்றோமோ அவர்களை விட லட்சம் மடங்கு பவர்ஃபுல்லான சஹாபாக்களை பார்த்து தான் சொன்னார்கள், ஒரு ஆணும் பெண்ணும் தனித்திருந்தால் மூன்றாவது ஷைத்தான் என்று. நாம ஏமாத்துறோம். எப்படி தாடி வச்சிருக்கார், ஜிப்பா போட்டிக்கோ, அசரத்து நம்பி விடலாமான்னு பிள்ளைய விடலாமா? அவர் வானத்தில் விழுந்தவரா? அது அல்லாட நபி, இது புள்ளட அபி, இது வேற அது வேற. அது அல்லாட நபி. அல்லாட நபி அளவுக்கு மத்தாக்களை வைக்காதீங்க. அந்த அல்லாட நபியே எந்த பெண்களுடைய கையையும் தொட்டது கிடையாது. இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சஹாபாக்கள் அந்த இஸ்லாத்துக்கு முன்ன வேறு மதத்தில் இருந்துட்டு அப்படியே இஸ்லாத்துக்கு வருவாங்க. அவங்க கையை பிடிச்சி பைய செஞ்சு களிமா சொல்லி கொடுப்பாங்க. இனி உறுதிமொழி எடுத்துக்குவாங்க, இனிமேல் திருட மாட்டேன், இனிமேல் என்ன செய்ய மாட்டேன், தொழுகை விட மாட்டேன், வட்டிக்கு வாங்க மாட்டேன், கொலை செய்ய மாட்டேன். அப்படியே கையை பிடிச்சி அப்படியே உறுதிமொழி எடுத்துக்குவாங்க. பெண்களுக்கு கையை பிடிக்க மாட்டாங்க, அவங்க தானா சொல்லிக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் கூட அந்நிய பெண்ணை தொட்டது கிடையாது. இப்போ அசரத்து தலையில் கையை வச்சு ஓதி பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அப்போ நாங்கள் எப்படி நிம்மதியை எங்கே தேடுறது? மனத்தில் போய் ஷேக் நாயத்துக்கிட்ட தர்பியா எடுத்துக்கிட்டு இது நிம்மதியான வழியா? நிம்மதியான வழி, நிம்மதிக்கான வழியை இஸ்லாமிய மார்க்கம் ரொம்ப தெளிவாக சொல்லி தருது. சூரத்து நஹல் 97வது வசனத்தில் அழகா சொல்லிட்டான். அவ்வளவுதான். யார் ஆணோ பெண்ணோ, மன் அமில சாலி.